ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய்க்கு இருந்துட்டு ஒரு அதிர்ச்சியான தகவலை வந்து மல்லியும் அன்னபூர்ணியும் வந்து கொடுக்குறாங்க. என்னடா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். இந்த ராஜேஸ்வரி வந்து அந்த வீட்டை வந்து காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கங்கணம் கட்டிட்டு வந்து தெரிஞ்சிட்டு இருந்தாங்க. அவங்கள வந்து எப்படியாச்சும் வந்து கெடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. அது வந்து எப்படியோ வந்து நம்ம மல்லிக்கும் அன்னபூர்ணிக்கும் சாதகமாகவே வந்து முடிஞ்சிடுச்சுங்க. அவங்க அன்னபூர்ணி செஞ்ச நல்ல காரியங்கிறதுனால தான் அவங்கள வந்து அந்த வீட்டிலேயே வந்து குடி வந்து வச்சுருக்காங்க. மறுபடியும் அந்த ஓனர் அவர் வந்து சொன்ன விஷயம் எல்லாமே வந்து ரொம்பவே வந்து ஹார்ட் டச்சிங்காக வந்து இருந்தது. என் பொண்ணுக்கு வந்து ஃபிக்ஸ் வந்த போதெல்லாம் நீங்கள் தானே வந்து அன்னபூர்ணி அம்மா இருந்தீங்க, அதெல்லாம் வந்து மறந்துட்டு நான் வந்து எப்படி வந்து அவங்களுக்கு வந்து வீடை வந்து கொடுத்துருன்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து நினைக்கிறீங்க. அதுவும் வருஷம் ஆனால் போதும் வாடகையை வந்து ஏற்றி கொடுக்கறது, வேணாம் வேணான்னு சொன்னாலும் ஏற்றி கொடுப்பீங்க. அப்படி இருக்கும்போது வந்து நான் வந்து எப்படி வந்து அவங்களுக்கு வந்து கொடுப்பேன்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து எதிர்பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த ஓனரே வந்து மனசு ஹார்ட் டச்சிங்காக வந்து பேசிட்டாரு. சரி ஓகே, இதை வந்து நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு அன்னபூர்ணியும் மல்லியும் இருந்துட்டு விஜய் கிட்ட வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து விஜய் இருந்துட்டு செம்ம டென்ஷன் ஆகிடுறாரு. என்னடா அப்படின்னு இவ்வளோ வந்து இதுக்கப்புறம் வந்து சும்மா விட்டால் வந்து ஆகாது, அவள் வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்து இறங்கி வந்து பண்ணுறான்னா அவளை வந்து நம்ம வந்து இதுக்கப்புறம் வந்து சும்மா விடக்கூடாது, எனக்கு வந்து செம்ம கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து பயங்கரமான டென்ஷனில் வந்து இருந்தார். சரி ஓகே, அவர் வந்து டென்ஷன் ஆனாலையும் ஒரு பக்கமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து ராஜேஸ்வரி வந்து குடைச்சல் கொடுத்துட்ருக்காங்க. அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா விஜயை வந்து எப்படியாச்சும் வந்து காலி பண்ணி வெண்பாவை வந்து அவங்க தாத்தா கூட வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி வந்து பிளானை வந்து பண்ணுறாங்க. அப்படி வந்து பிளான் வந்து பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு சோழி போடுறவனை வந்து கூட்டிகிட்டு வந்து அந்த சோழியை எல்லாம் வந்து போட்டு பார்க்குறாங்க. இப்போ வந்து கரெக்டாக வந்து அந்த பொண்ணு வந்து உங்கள் பக்கம் வந்ததுன்னா இழந்ததெல்லாம் வந்து உங்கள் பக்கம் வந்து வந்துடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதை வந்து நம்பிக்கிட்டு அந்த கதிரேசன் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மொத்தமாக வந்து விஜய் வந்து முடிச்சு கட்டிடலாம், அவனை வந்து என் பொண்ணை வந்து கொலை பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவன் மேலே வந்து கேஸை போட்டு அவனுக்கு ஏதாச்சும் ஒரு எதிராக வந்து சாட்சியை வந்து ரெடி பண்ணி அதெல்லாம் வந்து ரெடி பண்ணால் மட்டும்தான் வந்து அந்த வெண்பா வந்து நம்ம பக்கம் வந்து வருவா, அப்போ வந்து நம்ம வந்து இழந்தது எல்லாமே வந்து நமக்கு வந்து திரும்ப வந்து கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போடுறாங்க. அந்த பிளானில் வந்து நம்ம விஜய் இருக்கிற நிலைமைக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து மாட்டிப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து மாட்டிக்கிறதுக்கான சான்சஸும் வந்து நிறையவே வந்து இருக்குது. அது வந்து கண்டிப்பாக வந்து நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து நம்ம மல்லியும் அன்னபூர்ணியும் வந்து இடம் கொடுக்க மாட்டாங்க. சரி ஓகே, இவங்க வந்து கதிரேசன் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த சோழி போட்டு பார்த்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வக்கீலை கூட்டு வந்து பேசிட்டார். பேசி வந்து அவர் வந்து சாட்சி வந்து வேணும், எனக்கு வந்து சாட்சி இல்லைன்னா வந்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. சரி சாட்சியை வந்து ரெடி பண்ணலாம், கொலையை வந்து நேரில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யாராச்சும் வந்து சொல்லணும் அப்படின்ற போது வந்து அப்படியாப்பட்ட ஒரு சாட்சி வந்து இப்போ வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் கிட்ட வந்து வக்கீல் வந்து சொல்லிட்டு போயாச்சு. அவர் வந்து என்ன பண்ணுவார், இப்போது யாராச்சும் ஒருத்தரை வந்து தேடணும், யாராச்சும் ஒருத்தனை வந்து சாட்சியாக வந்து ரெடி பண்ணி விஜய் தான் வந்து கொலை பண்ணார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்லணும். அதுக்கு ஏதாச்சும் ஒரு வீடியோ ஆதாரத்தை வந்து ரெடி பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து ரெடி பண்ண போகிறாங்க. அதுக்கு வந்து கூட்டு களவாணியாக வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரியும் வந்து கதிரேசன் கூட வந்து பேசி கலந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து விஜய் வந்து மொத்தமாக வந்து முடிச்சு கட்ட போகிறாங்க. அதுதான் வந்து நடக்க போகுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.